சார், என்னோடய பார்வையில் வந்து ஒரு விஷயம் தெளிவாக தெரிகின்றது. தமிழகத்தில் உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குதா, இல்லை அந்த உளவுத்துறைன்றதா அந்த அமைப்பை வந்து போலீஸ் அதே டிபார்ட்மெண்ட் வந்து கலைச்சிட்டாங்களான்னு தெரியல. ஏனென்றால் தமிழகத்தில் வந்து போலீஸ் துறை வந்து உள்துறை ஹோம் மினிஸ்ட்ரி கீழே தான் வருது. அந்த உள்துறையும் அதாவது போலீஸ் துறை வந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து இயங்கிட்டு இருக்குது. 2 நாளைக்கு இன்றைக்கு நேற்றைய முன்தினத்தில் வந்து என்னென்னா, முதலமைச்சரை வந்து ஒரு வழக்கறிஞர்கள் குழு போய் சந்திக்கிறாங்க. இந்த புதிய கிரிமினல் சட்டங்களை வந்து நீங்கள் வந்து திரும்ப பெறணுன்ற கோரிக்கைக்காக போய் சந்திக்கிறாங்க. அதில் முதலமைச்சருக்கு நேராக முன்னாடி நிற்கிறவர் வந்து திரு மாரப்பன் நிற்கிறாரு. தமிழ்நாட்டினுடைய அந்த பார் ஃபெடரேஷனுக்கு அவர் தான் தலைவர். அவரோட தலைமையில் தான் அந்த குழுவே போய் சந்திக்குது. அதில் வந்து திமுகவின் எம்பிக்கள் வந்து அவர் என்ஆர் இளங்கோ இருக்கார், வில்சன் இருக்கார், அவங்களெல்லாம் நான் பார்க்குறேன்.
ம் ம்
அதில் என்ன பிரச்சனைனா, இப்போது திரு எம்ஆர் விஜயபாஸ்கர் போன எடப்பாடியினுடைய டிரான்ஸ்போர்ட் அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஃபோர்ஜரி கேஸ் 467 அதெல்லாமே போட்டு ஃபோர்ஜரி கேஸ் ஆவணங்களை வந்து போலி ஆவணங்களை தயாரித்து நிலங்களை வந்து வசப்படுத்தியதான வழக்கு. அதில் அவர் மேலே வந்து பிணை மனு வந்து தள்ளுபடி, முன்பிணை மனு வந்து தள்ளுபடி செய்யப்படுகின்றது. அதில் இவர் கோ அக்யூஸ்ட் திரு மாரப்பன் வந்து அவருமே அது கோ அக்யூஸ்டு, இவருடைய பிணை மனுவுமே தள்ளு செய்யப்படுது.
ம் தள்ளுபடி.
ஆக போலீசாரால் தேடப்படுகின்ற ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் மாரப்பன். அவர் வந்து போலீஸ் மந்திரியான வந்து திரு இவரை நேரடியாக பார்க்குறாரு.
பிரைம். ஸோ நீங்கள் சொல்கிற பார்த்தா அவர் பிரைம் அக்யூஸ் அதானே குற்றம் சார்.
ஆமாம் ஆமாம், பிரைம் அக்யூஸ்ட் எம்ஆர் விஜயபாஸ்கருடன் அவருக்கு அவர் மேலே என்ன சார்ஜோ அதே சார்ஜ் தான் இவரும்.
அவர் யாரோட இருக்காரு?
திரு ஸ்டாலினோட நின்று புகைப்படம் படுறது, அவர் மனுவும் கொடுக்குறாரு. ஆக ஒரு போலீஸ் மந்திரியை வந்து போலீஸாரால் தேடப்படுகின்ற ஒரு குற்றம் சாட்டப்பவர் வந்து நேரடியாக கொடுத்து மனு கொடுக்குறதுன்றது எனக்கு தெரிந்து, நண்பர்கள் வந்து என்னை தவறு இருந்தால் திருத்திக்கணும், இல்லை எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை தமிழ்நாட்டில்.
தவறுதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. ஓ, உங்களுக்கு தெரிஞ்சது தெரியுமா?
எனக்கு தெரிஞ்சு, அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது ஆயிருந்ததுன்னா எனக்கு தெரியாது.
அது நம்ம துரைக்கண்ணன் ஐயாட்ட நிறைய இருக்கும்.
ஆக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர் போலீசாரால் தேடப்படுகின்ற ஒருவர். அதில் என்ன முக்கியமான விஷயம்னா, திரு எம்ஆர் விஜயபாஸ்கர் இன்னும் தலைமறைவாக தான் இருக்கார். அவரை தேடி போலீஸ் வந்து நொய்டா போயிருக்கிறாங்க, டெல்லி போயிட்டு இருக்காங்க, தனிப்படைகள் விரைந்து செல்கின்றன வருது. எந்த நிமிஷமும் எம்ஆர் விஜயபாஸ்கர் அரெஸ்ட் ஆயிடலாம். ஆனால் அவரோட சேர்ந்து குற்றம் சாட்டப்பட்ட மாரப்பன் வந்து முதலமைச்சரே போய் பார்க்குறாருன்னா, இது தமிழ்நாட்டில் வந்து உளவுத்துறைன்னு ஒன்று இருக்குதான்னு தெரியல. உளவுத்துறை வந்து இது போய் ஹோம் மினிஸ்டர்கிட்ட சொல்லணும், ஐயா, ஏன்னா நிச்சயமாக அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் மீட் பண்ணுறாங்க.
ஐயா ராமமூர்த்தி ஒரு வழக்கறிஞர். உளவுத்துறை 3 முறை இன்னைக்கு எல்லா செய்திகள்லையும் ஃப்ளாஷ் பண்ணாங்க. 3 முறை எச்சரித்தது. அப்போ 3 முறை ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது என்றால் காவல்துறை போலீஸார் யாருமே இல்லையா அந்த இடத்துல? ஏன் இல்லை? எதற்கு இல்லை? ஏன் கொடுக்கப்படலை?
நல்ல கேள்வி. அதோடு சேர்ந்து இன்னொரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு எந்த அளவுக்கு அபாயத்தில் நாம் இருக்கோங்கிறத வந்து மக்களுக்கு தெரியணுன்றக்காண்டி இதை சொல்கிறேன்.
பஞ்சாபிற்கு அடுத்தபடியாக மிக அதிக அளவிலான கஞ்சா உள்பட போதைப் பொருட்களுடைய பழக்கம் அதிகமாக விற்பனை செய்வது தமிழ்நாட்டில் தான்.
ஆனால் ஐயா ஒரு மகிழ்ச்சி, இந்த செய்தி இதே வார்த்தையை நான் சொன்ன 4 நாளைக்கு முன்னாடி நீங்கள் அதே சொல்லிட்டீங்க, ரொம்ப நன்றி. பஞ்சாபுக்கு அடுத்தபடியாக அடுத்த அது ஒரு எல்லை,
அடுத்தபடியாக நம்ம ரெண்டாயிரத்துல நிற்கிறோம். ஆனால் போகிற ஸ்பீடு வந்து பஞ்சாபை பீட் பண்ணிவிடுவோம்.
அது ஒரு எல்லைப்புற மாவட்டம், மாநிலம் மாநிலம் மாநிலம்
எல்லைப்புற மாநிலம் நம்ம வந்து போகிற ஸ்பீடு வந்து அதை பீட் பண்ணிவிடுவோம் போல தான் இருக்குது. அந்த அளவுக்கான ஒரு ஆபத்து. இது என்ன பிரச்சனை வருதுன்னா, இப்போ அந்த Jaya TV இருக்குது, அந்த வெளியில் போய் அந்த டீ சாப்பிட்லான்னு அந்த டீ கடைக்கு போனீங்கன்னா உனக்கு கஞ்சா பவுடர் வேணுமான்னு கேட்பாங்க போல் இருக்குது.
இருக்கு, அப்படிதான் இருக்கு.
பஞ்சாபில் அப்படி தான் இருக்குது, தமிழ்நாட்டிலையுமே அந்த மாதிரி ஒரு இருக்குது. நீங்கள் டீ சாப்பிட்டு டீ கடைக்கு போனால் கூட ஒரு ஆஃபர், இதை விட இது பெட்டர்னு சொல்லிட்டு.
பக்கத்தில் விற்பான் சாக்லேட் எல்லாம் போட்டு பிள்ளைகள்லாம்.
ஆமாம், அதில் வந்து என்ன கொடுமைன்னு கேட்டிங்கன்னா, கள்ளச்சாராயத்தில் இறந்தவங்களை பார்த்து அவர் வந்து திரு சட்ட அமைச்சர் ரகுபதி சொல்கிறாரு, அது கள்ளச்சாராயம் கிடையாது, மெத்தினால் கலந்த தண்ணின்றார்.
தமிழ்நாடு அரசு முழுமையாக தன் கண்ட்ரோலை இழந்துட்டா. போலீஸ் துறை வைத்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்கள் இதை இயலாமையின் வெளிப்பாடா, அல்லது இந்த மாதிரி ஆணவ கொலைகள் எல்லாம் தொடர்கின்றது, யாருக்கும் பயம் இல்லை. நீங்கள் பல வழக்குகளை சந்திச்சிருப்பீங்க. இன்னைக்கு உண்மையில எக்ஸிஸ்டிங் கிரைஸ் என்ன, இருக்கக்கூடிய பிரச்சனைகள்
சார், ரெண்டு விஷயம். ஒன்று, குற்றவாளிகளை தேடி பிடிப்பதில் போலீஸ்காரர்களுக்கு வந்து ஒரு சின்ன தயக்கம் ஏற்பட்டிருக்குது. இந்த நபர் கடுமையான குற்றம் செஞ்சிருந்தாலும் கூட இவரை கைது செய்வதா வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. அதனால தான் நான் முதலில் சொன்னவாறு எம்ஆர் விஜயபாஸ்கரை கடுமையாக தேடுகின்ற போலீஸ் வந்து மாரப்பன் அவர்களை வந்து முதலமைச்சர் பார்க்கும்போது ஒன்றும் பண்ணலை.
பண்ண முடியல
ஏன்னால் அவர் நண்பர் சொன்ன மாதிரி போலீஸாருக்கு திறமை இல்லைன்னு இல்லை, அவரோட கைகள் கட்டப்பட்டுள்ளன.
இருக்கு, கட்டப்பட்டு
ஸோ அந்த அந்த அது வந்து அங்கேருந்து ஆரம்பிக்கிறது. அதே மாதிரி குற்றவாளிகள் மீது புலன் விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை செய்து வழக்கு நடத்தி தண்டனை வாங்கி கொடுப்பது இருக்குது இல்லையா, அதனுடைய பர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கிறது. ஸோ அதனால தான் வந்து மத்திய அரசாங்கங்கள் வந்து அந்த குற்றவியல் நடைமுறை சட்டங்களில் மாற்றங்கள் கொண்டு வரும்போது அதனுடைய தமிழக அரசு திரு ஸ்டாலினுடைய மற்றும் திமுகவோட ஆட்சி அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் நான் பார்க்குறேன்.
கொண்டு வரும்.
சட்டங்களெல்லாம் திருத்தப்பட்ட சட்டங்களெல்லாம் சரிதான், அந்த சட்டங்கள் வந்து சம்ஸ்கிருதத்தில் இருக்குது இல்லாட்டி ஹிந்தியில் இருக்குங்கிறதான்
எதுல இருந்தால் உனக்கு என்ன?
விஷயம். வந்து என்னென்னா, நான் அதில் அது ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்.
அது ஒரு ரெண்டாவது பக்கம் பேசுவோம்,
உங்களுடைய கோரிக்கை வந்து அதை தமிழில் வைக்கணும்னு இருந்தால் நானும் சேர்ந்து கேட்குறேன், இல்லை நானும் சேர்ந்து கேட்குறேன்.
புரிஞ்சுக்கலாம் நம்ம. சரி,
ஆனால் உங்கள் கோரிக்கை வந்து பேர் மாற்றத்தில் இருக்கிற முனைப்பு வந்து அந்த இந்த சட்டங்களின் கீழே வந்து அதிக அளவில் உங்களுக்கு வந்து இப்போ புதிய சட்டங்களின் கீழே என்னென்னா டிஜிட்டல் எவிடன்ஸ் வந்து உடனடியாக நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் டெலிஃபோனில் பேசுகிறதுல இந்த மாதிரியான டிஜிட்டல் எவிடன்ஸ் உடனடியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பிரைமரி எவிடன்ஸ்னு சொல்லிட்டு டிக்ளேர் பண்ணிட்டாங்க.
ஸோ வீடியோ கிளிப்பிங்ஸ்லாம் உடனே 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 கொடுக்கலாம் சம்பவத்தில்.
வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாமே இப்போ வந்து ஒரு மர்டர் அது சம்பவத்திலே உடனே கொடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து அந்த மிக முக்கியமான இது வந்து என்னென்னா, தமிழக அரசாங்கம் அதை எந்த அளவுக்கு செயல்படுத்தணும். நீங்கள் வந்து இந்த பொய் கேஸ் போடுறதுங்கிறது இருக்கு இல்லையா, அது குறைப்பதற்காக என்ன பண்ணாங்கன்னா சர்ச் அண்ட் சீஸ் மகசர், ஒருத்தர் ஒரு வீட்டுக்கு போய் சோதனை செய்து பறிமுதல் பண்ணுறாங்க இல்லையா, மொத்தத்தையும் இப்போ வீடியோகிராஃப் பண்ணுறது வந்து கட்டாயம்னு சொல்கிறாங்க.
ஆமாம், கட்டாயம்.
அதே மாதிரி வந்து அந்த பறிமுதல் செய்யப்பட போகின்ற அந்த லிஸ்ட் இருக்கு இல்லையா, ஜாபிதா, அந்த பட்டியலில் வந்து கையெழுத்து போடுகிற சாட்சிகள் விஷயமும் கண்டிப்பாக அதே ஒரே நேரத்தில் வந்து அந்த வீடியோகிராஃபி எடுக்கணும்னு இருக்குது. இது ரெண்டு விஷயத்துக்கு பயன்படும். ஒன்று, இது பரிசோதனை நடந்து நிஜமாவே பரிசோதனை நடந்து நிஜமாவே பொருட்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருந்தால் அதை நிரூபணம் செய்வது ஈஸி. ஏன்னா பல வழக்குகள் அதுதான் பிரச்சனையாகுது. அதே மாதிரி பொய் வழக்குகள் நீங்கள் வந்து அரசியல் ரீதியாக வேண்டாவங்க மேலே வந்து கஞ்சா கேஸ் எல்லாம் போடுறது இருக்குல்ல, அது வந்து இதில் வந்து குற்றங்கள் குறையும். ஒன்று. ரெண்டாவது வந்து என்னென்னா சாட்சிகளுடைய பாதுகாப்பு, அது இவ்வளோ நாள் வரைக்கும் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
ஆமாம், பயம் இருக்குல்ல.
இப்போ வந்து சாட்சி சொன்னால் அடுத்து சாட்சி சொல்லிட்டு வெளியில் வந்தால் என்னத்துக்கு ஆகுன்றது தெரியாது. இப்போ சாட்சிகள் பாதுகாப்பு திட்டம்னு ஒரு திட்டம் ஒவ்வொரு மாநிலமும் கண்டிப்பாக அதனை வந்து அதை வரைவு செய்து அதை செயல்படுத்தணும்னு இருக்குது. சாட்சிகள் பாதுகாப்பு இப்போ வந்து கேள்விக்குறியாக இருக்கிறத மாற்றி சாட்சிகள் பாதுகாப்பை வந்து ஒரு அரசாங்க திட்டமாக, சட்ட ரீதியான திட்டமாக நீங்கள் செயல்படுத்தணும். அவர்களுக்கு மாற்று இடமோ வாழ்வாதாரமோ இதெல்லாமே வந்து அந்தந்த மாநில அரசாங்கங்கள் தீர்மானம் பண்ணணும்னு இருக்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம் டிஜிட்டல் எவிடன்ஸ். நீங்கள் வந்து சாட்சியம் அளிக்கிறது இருக்கு இல்லையா, கொலை நடந்தது தூத்துக்குடியாக இருக்கும், சாட்சிகளெல்லாம் பயந்து போயிருந்து சென்னையில் இருக்கிறாங்க.
விட்னஸ். ஆமாம் ஆமாம்
இங்கேருந்து போகணுன்னா இங்கே காவல்துறை பாதுகாப்போடு தான் எனக்கு தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
நான் நிறைய வழக்குகளை நான் பார்க்குறேன்.
சரி சரி.
நான் அந்த சாட்சியை வந்து அன்றைக்கி கொண்டு போகிற அன்றைக்கி மட்டும் அந்த எஸ்பி என்ன பண்ணுவார்னா வேன் அனுப்புவார். போலீஸ் வேன் வரும், போலீஸ் வேன் பாதுகாப்போடு போவாங்க.
அடுத்த திருப்பம் வர பயப்படும்.
சாட்சி முடிஞ்சு வெளியில் வந்து அவருக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை.
எப்படிப்பட்ட நோக்கம் பாருங்க.
ஸோ இது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து மாற்றுறதுக்காண்டி இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து சாட்சியத்தை வந்து வீடியோ மூலமாகவே அளிக்கலாம்.
அழைக்கலாம்,
ஸோ காணொலி மூலமாக சென்னையில் இருந்து கொண்டு தூத்துக்குடி நகரில் வந்து நடக்கின்ற ஒரு கேஸுக்கு நீங்கள் பண்ணலாம்.
இன்னும் பேசலாம். வர வேண்டியதில்லை, வர வேண்டியதில்லை.
இந்த லாஜிஸ்டிக்காக பண்ண வேண்டிய அந்த பிரச்சனைகள் இருக்குது,
ஸோ ஈஸி டு டிரான்ஸ்போர்ட், எல்லாமே ஈஸியாக இருக்கும் த்ரூ டிஜிட்டலைஸ்.
டிஜிட்டலைஸ்டு.
ஆமாம்,
ஸோ அதனால் வந்து ஒரு விஷயம் என்ன நடக்கும்னா வழக்குகளை விரைவாக நடத்தலாம். இப்போ மிக முக்கியமான பிரச்சனை அங்கேயும் என்ன வருதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த புலன் விசாரணை இருக்கு இல்லையா, அதுதான் எப்பயுமே நம்ம ஊரில் கேள்விக்குறியாகின்றது.
சரி சரி சரி. ஆமாம்
இந்த இப்போது நிறைய பேர் இந்த ஜெயக்குமார் தனசிங்கிலேருந்து ஆரம்பித்து எல்லா பேருமே வந்து இது வந்து புலன் விசாரணையில் வந்து கோட்டை விடுறாங்க, இல்லை வந்து புலன் விசாரணையில் வந்து உண்மைகள் மறைக்கப்படுகின்றங்கிறது தான்.
ஆமாம்.
இப்போ கள்ளக்குறிச்சியில் வந்து ஏன் நாங்கள் வந்து சிபிசிஐடி மட்டும் போதும், சிபிஐ வேணான்னு சொல்கிறோம் அப்படின்றதுக்கான காரணத்தை சட்ட அமைச்சர் ஏன் ரகுபதி சொன்னார்னா, நாங்கள் வந்து சாத்தான்குளத்தில் வந்து அன்றைய அதிமுக அரசாங்கம் வந்து ஃபெலிக்ஸ் பெனிக்கேவில்
ஃபெலிக்ஸ், ஜெயக்குமார், ஜெயக்குமார் அப்புறம் ஜெயராஜ்.
ஜெயராஜ் அவர் வழக்கில் வந்து ஆதாரத்தையும் உண்மையையும் அரசாங்கம் மறைத்ததால் நாங்கள் சிபிஐக்கு போனோம் அப்படின்னாங்க. இப்போ இந்த கேஸ்லலாம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதான் அதான்
நீங்களும் அதே தானே ஆதாரங்களை வந்து மறைக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறீர்கள்.
இப்போ இது இன்றோடு நிற்க போகிற பிரச்சனை அல்ல.
இன்றைக்கு இருக்கிற இந்த armstrong கொலை வழக்கு உள்பட, ஏன்னா இன்றைக்கு இவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் ஏன் கொந்தளிக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆதாரத்தை நீங்கள் வந்து மறைக்கிறீங்க அல்லது உண்மையை மறைக்க முயற்சி, அது வந்து புலன் விசாரணை அதிகாரிகள் மீதான அந்த குற்றச்சாட்டை சாட்டி தான் அவங்க அவ்வளோ பேர் நிற்கிறாங்க.
சரி துரைக்கண்ணா சார், இப்போ பாருங்க, மறைப்பதற்கு முயற்சிக்கிறீங்களோ? துரைக்கண்ணா சார்ட்ட கேட்போம்.
ஆக நியாயமான விஷயமாக இருந்தால் நீங்கள் இந்த 5 வழக்குகளுமே, அந்த சேலம் தொண்டர் உள்பட எல்லாருடைய வழக்குகளையுமே சிபிஐ ஒப்படைக்கிறது வந்து ஒரு நம்பிக்கையை முதல்ல மக்களுக்கு நீங்கள் தரலாம்.
சரி சரி தெரிவிக்கும்,
அது இந்த இன்றைய இரவுனா இந்த கூட்டத்தை நான் பார்த்துட்டு இருக்கிறேன், இரவு செல்ல செல்ல கூட்டம் அதிகரிக்கும் தான் தோணுது.
பார்க்கலாம், பார்க்குறேன். அதிகரிக்கத்தான்.